வணக்கம் மக்களே, நான் உங்கள் Agritech_pattadhari. நம்ம பார்த்தா ஃபார்மிங் ப்ளஸ் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம இன்றைக்கி நான் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை வந்து காண்டாமிருகம் தான். ஸோ rhinocerous பீட்டில்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா தென்னை விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஃபேஸ் பண்ணுறது இந்த காண்டாமிருகம் தான். ஸோ தொலை போட்டு வந்து மரத்தையே சாகடிச்சிரும். ஸோ மரம் நட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்தில் இந்த பிரச்சனை வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னு பார்த்தா நம்ம வந்து ஃபஸ்ட்டு அதுக்கான தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 30 கிலோ மணலுங்க, நல்லா துரு மணலாக எடுத்துக்கிறோம். கல் எந்த இது இல்லாமல் மணல், தூய மணலாக எடுத்துக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து 10 கிலோ உப்பு எடுத்துக்கிறோம், கல் உப்பு எடுத்துக்கிறோம். ஸோ அதையும் ஆட் பண்ணணும். ஸோ அதையும் பிரிச்சிருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம 1 kg பார்த்திங்கன்னா வந்து இன்செக்டிசைடு, அதாவது பார்த்திங்கன்னா குருணை மருந்துன்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறோம். கார்போஃபிரான்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா வந்து அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இது மூணுத்தையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு வைப்போம். அதாவது பார்த்திங்கன்னா 30 கிலோ மணல், 10 கிலோ உப்பு, ப்ளஸ் பார்த்திங்கன்னா வந்து 1 kg பார்த்திங்கன்னா வந்து குருணை மருந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா வந்து rhinocerous பீட்டில் வந்து கடிக்காதுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. ஸோ வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கிறதுக்கும் இப்போ யூஸ் பண்ணுறதுக்கும் காண்டாமிருகம் கண்ட்ரோல் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க. ஸோ இதுதான் நாங்களும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வேறு என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறீங்களா சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மூணுத்தையும் கலக்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து நம்ம 3 மாதத்துக்கு ஒரு டைம் பார்த்திங்கன்னா இந்தமாரி கொடுக்குறதுனால நான் காண்டாமிருகோட தொல்லை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்குங்க. ஸோ நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஆட் பண்ணுறோம். மூணும் நல்லா கலந்துக்கிறோம். என்னடா மேன் பவர் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை மக்களே. ஸோ விவசாயம் பார்த்தீங்கன்னா நம்ம தான் இறங்கி எல்லாத்துலேயும் செய்யணும். ஸோ இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேன் பவர் எதிர்பார்த்து எதுவும் செய்ய முடியாது. ஸோ அதுக்காக தான் பார்த்திங்கன்னா வந்து இப்போது வருங்காலத்தில் பார்த்திங்கன்னா வந்து மேன் பவர் குறைக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர்ஸோட இன்கம் இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ அதுதான் மெயின் எய்மு. ஸோ அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம கலந்தது பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு மரத்துலேயும் பார்த்திங்கன்னா வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மரத்து இடுக்குலையும் பார்த்திங்கன்னா இழுத்து இழுத்து ஸோ இதில் கொட்டுறதுனால ஸோ காண்டாமிருகம் வந்து நம்ம தொலை போடக்குள்ளே அது கழுத்தில் பார்த்திங்கன்னா வந்து அது மாட்டி இறந்துடும். ஸோ